இப்போ பாருங்கள், பழைய சோறு வந்து தயிர் ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரம், ஒரு லேசான துவர்ப்பு, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பழைய சோறு தொட்டுக்கிறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழத்தை சாப்பிட்டுட்டு தொலி தூக்கி வீசிடுவோம் ஆரஞ்சு பழத்தில். அந்த மாதிரி வீசாமல் இந்த ஆரஞ்சு பழ தொலி வச்சுட்டு நம்ம வந்துட்டு நிறைய ரெசிபி பண்ணலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது வந்துட்டு பச்சடி, புளி ஊற்றி நம்ம பச்சடி செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா தயிர் சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு, அதே மாதிரி சாம்பார் சாப்பாடு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஊறுகாய் மாதிரி இல்லாமல் புளிப்பும் இனிப்பும் உரப்புமாக இருக்கும் நமக்கு. அதே மாதிரி இதோட தொலி வச்சுட்டு நம்ம வந்து நம்ம ப்ளம் கேக் செய்கிற போதெல்லாம் கடையில் நம்ம ஆரஞ்சு பீல் வாங்குகிறோம் பாருங்கள், சுகர் சிரப்பில் போட்டு எடுக்கிறது, அதுவும் செய்யலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து இந்த பழத்தை சொலையெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம இந்த தொலி வச்சுட்டு நம்ம பச்சடி செய்யலாம். இந்த மாதிரி நம்ம உரித்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதுக்குள்ளே வெள்ளையாக இருக்குது பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் அதை நம்ம வந்து சுரண்டி எடுத்துடலாம். இல்லைன்னா நமக்கு ரொம்ப கசக்கும். இந்த உள்ளே இருக்கிற வெள்ளை பாகத்தை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக சுரண்டி எடுத்துட்டு அப்புறமா பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நம்ம வந்து ஃபஸ்ட்டே பழம் தோலி உரிக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா கழுவி எடுத்தாச்சு. கழுவி எடுத்துகிட்டு தான் நம்ம செய்யணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுரண்டி எடுத்துகிட்டு ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி பாருங்கள், ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆரஞ்சு பழத்தோலை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம்னா பெரிய வெங்காயத்தில் சின்ன சைஸாக வந்து 2 கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் போடாமலும் செய்யலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு வரமிளகா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் இல்லை கால் டீஸ்பூன் வெந்தயம், பெருங்காயம் வந்து சும்மா கொஞ்சமாக. இதை வந்து வறுத்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு, போதும். நம்ம இதை வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா பவுடராக வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். வறுத்த மிளகாயை வந்து பொடி பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்தது வந்து ஒரு மண் சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இப்போ நம்ம ஊற்றுற எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயமும் ஆரஞ்சு தோலும் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கறிவேப்பிலை, ஆரஞ்சு தோல்.
ஓரளவுக்கு வந்து வதக்கும் போதே நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து புளி தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வைக்கணும். இப்போ இந்த வெங்காயம் கலர் மாறுற வரைக்கும், இந்த வெங்காயம் நமக்கு தெரியும் இல்லையா, வெங்காயம் வதங்குற அளவு, அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு வந்து நல்லா வதங்கிருச்சு. அடுத்தது வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச வரமிளகா பவுடர், அடுத்தது நாட்டு சர்க்கரை. இப்போ வந்து நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற புளி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் தண்ணி. நமக்கு வந்து ஆரஞ்சு தோல் வேகணும், அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சிடலாம். பாருங்கள், நமக்கு நல்லா வெந்துட்டுருக்குது. கொஞ்சம் ஜாஸ்தி தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்துட்டு நம்ம வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கையில் வச்சு அமுத்தும் போது நல்லா மசியணும். இப்போ வந்து கொஞ்சம் அமுத்த முடியல. நல்லா மசிகிற மாதிரி அளவுக்கு வேக வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நமக்கு கடையில் கட்டி கடைசியில் நல்லா கட்டியாக எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்து பார்க்குறக்கே நல்லாயிருக்கும். பாருங்கள், பச்சடி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நமக்கு நல்லா வத்திருச்சு, நல்லா வெந்துருச்சு. இனிப்பும் புளிப்பும் காரமும் அதே மாதிரி ஒரு லேசான கசப்பு. கசப்பு எப்படின்னா நம்ம மென்று முழுங்கும் போது லேசாக தொண்டையில் கசப்பு தெரியும். மற்றபடி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சத்தானது கூட இது. ஆரஞ்சு பழ தொலியை தூக்கி நம்ம வீசுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ரெசிபி செய்யலாம். இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு 10-15 நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். வெங்காயம் சேர்க்காம இருந்தால் இன்னி கூட கொஞ்ச நாள் கூட இருக்கும். ஆனால் வெங்காயம் சேர்த்து செய்கிறதுனால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.